அல்லையா தொல்லையா அழுது வர புள்ளையாங்கிறது கணக்கா நீ பாட்டுக்கு உக்காந்துருக்க. ஆனா நான் அப்படியா சம்சாரி வீட்டு பொம்பளடி ஆத்தா. கருக்கல்ல தண்ணி குடம் தூக்குறதுல இருந்து ராத்திரியில களிச்சட்டியை கழுவி கவுத்து போற வரைக்கும் அம்புட்டு வேலையும் நான் தான் பார்க்கணும். நான் பாட்டுக்கு கிறுக்கி கணக்கா புலம்பிட்டு கிடக்கனே, என்ன மாச்சும் காதுல உழுகுதா? ஏன் ஆத்தா நீ பாட்டுக்கு இப்படி சௌரியமா உட்கார்ந்திருந்தா எப்படி? உனக்கு சரி, நீ சாமி, உனக்கு கல்யாண காட்சி ஒண்ணு வேணாம். எனக்கு வயசாயிட்டே போகுது இல்ல, நானும் புருஷன் கட்டி புள்ளைய கிள்ளைய பெற வேணாம். எனக்கு பொருத்தமான புருஷனை எப்படித்தான் தேடி தர போற? ஏன் ஆத்தா ஒண்ணு பண்ணட்டுமா? எவனாவது இழுத்துட்டு ஓடிட்டுமா? வேணான்றியா? நீயே பொருத்தமான புருஷனை அனுப்புறேன்றியா?
பக்தையே தொட்டடா. பக்தையே கவலைப்படாத, நீ ரொம்ப நாளா பணிவிட பண்ணிருக்க, அதனால ஒரே சமயத்துல ரெண்டு புருஷனா குடுத்துறேன்.
சொல்லாத்தா.
ஏண்டி கட்டிக்கிட்டாலும் நாம ஒருத்தனதே கட்டிக்கணுங்கிறது தானே நம்ம ரெண்டு பேருக்குள்ள பேச்சு. இப்ப என்னைய விட்டுட்டு நீ மட்டும் எவன் கூடவோ ஓடி போக பாக்குறியே, என்னடி நியாயம்?
அட சும்மாரி, முதல்ல ஆத்தா எனக்கு புருஷனை கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த ஆளு நம்ம ரெண்டு பேருமா வச்சுக்கிருவோம்.
ஏண்டி கஸ்தூரி, என்னடி இவ கிழவனை கட்டிக்கிட்டா?
என்னடி பங்கா? ஆமா, கிட்ட போய் விசாரிச்சிருவோமா?
விசாரிச்சிருவ.
நில்லுங்க நில்லுங்க. ஏண்டி என்னடி இந்த கல்யாண போய் கட்டிக்கிட்ட? சொத்து சுகம் இருக்கான், வீடு வாசம் இருக்கான், நல்லா நீச்சி தோட்டம் தரவெல்லாம் இருக்கான். எங்க அப்பன் தான் கட்டி வச்சு புடிச்சு.
ஓஹோ, அப்ப ஒண்ணு செய், சொத்து சுகத்துக்கு இந்த வச்சுக்க, மத்த சுகத்துக்கு நல்ல இளங்காரியா சின்ன விட வச்சு.
யோ கிழவா, இப்படி எல்லாம் செய்ய மாட்டான்னு தானே பொட்டச்சி இஷ்டத்துக்கு ஏலம் போடுறீங்க. எங்க இந்த வயசுல ஒரு ஆம்பளைய இந்த வயசுல ஒரு கிழவிய கட்டிக்கிற சொல்லு பாப்போம்.
மாட்டாங்களே, ஆம்பளைங்களுக்கு மட்டும் நெத்தம் குமரி பொண்ணு பக்கத்துல படுக்கணும், அப்பத்தே உறக்கம் வரும். நான் என்னமோ வகுத்தறிச்சல சொல்லிவிட்டேன்டியாத்தா, நீ பாட்டுக்கு உன் மனச அப்படி இப்படின்னு அலைய விட்டுறாத.
களத்துல விழுந்தது தாம்பு கயிறா இருந்தாலும் கடைசி வரைக்கும் தாங்கி சுமக்கிறது இதே பொட்டச்சியோட தலையெழுத்து. போ போ,
என்னடா செய்றீங்க?
ஓட மாட்டேங்குது மங்கா.
கஸ்தூரி திருவா
ஓட்டிடுவோமா? நல்லா இறுக்கி கட்டுறீ.
ரெடியா?
இந்தாமா.
யோ கண்ணாடி, நல்லா மரியாதையா பார்த்து சொல்லு, எங்க ரெண்டு பேர்ல யாரு உங்க அம்மா? யாரு உங்க அம்மா?
ஏய் இந்தா.
என்னவா யாரு உன் பொஞ்சாதி?
என்னடா அது ரொம்ப போச்சு, வேற எப்படிதான் கூப்பிடுறது?
எங்க அப்பா ஆத்தா எங்களுக்கும் பேரெல்லாம் வச்சிருக்காங்க.
என்ன பேரு?
என்ன பேரா? முன்ன பின்ன தெரியாத ஒரு குமரி பொண்ண பார்த்து என்ன பேருன்னு கேக்குறியே, உடம்பு எப்படி இருக்கு?
ஏ விட்ரி, பார்த்தா பாவமா இருக்கு. எதுக்கு கூப்பிட்டீங்க?
அது இந்த கரியனம்பட்டிக்கு வழி எப்படி?
ஓ, கரியனம்பட்டியா?
ஓ கரியம்பட்டியா?
கஸ்தூரி வழி காட்டிடுவோமா? வாங்க வாங்க.
வாங்க வாங்க. பொட்டி என்ன இம்புட்டு பழசா இருக்கு?
அது இதான் நான் கும்பிடுற சாமி.
சாமியா?
எங்க ஆத்தா.
ஆத்தாளா? ஆத்தாள பொட்டிக்குள்ள வச்சிருக்க. உங்க ஆத்தா என்ன அம்புட்டுக்குள்ளமா?
கஸ்தூரி என்ன வந்துருச்சு?
அண்ணன் 4 கிலோ புண்ணாக்கு, 2 கிலோ கருப்பட்டி, பெருசா மூட்டை கட்டுன
3 கிலோ புளி, 1 கிலோ மொச்சப்பயிறு. குடுங்க, தூக்கவே முடியல.
ரொம்ப கண்ணா.
பொட்டிய கீழே வையே.
பரவாயில்ல, நானே கொண்டு வரேன்.
கைய குடு, பைய புடி. ஆம்பளதே பொட்டி எடுத்து தலையில வச்சுக்க.
ஐயோ,
இப்பதான் ராசா மாதிரி இருக்க. சீக்கிரம் புடி.
என்ன என்ன பயப்படியா? இந்த பொட்டி ஒண்ணுது மறந்துடாத.
இதெல்லாம் என்னது இல்லைங்க?
கண்ணாடி மச்சான், நீ கரியனப்பட்டிக்கு போகணுமா வேணாமா?
போகணும்.
அப்ப வாய முடி தூக்கிட்டு வாயா. ஆமா, உன் பொஞ்சாதி எங்கயா?
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
ஆமா, ஏதாச்சும் பொம்பளை கூட கசமசம் பண்ணிருக்கியா?
இல்ல
கைய பிடிச்சாவது இழுத்துருக்கியா?
இல்ல
சரி, முத்தமாச்சு கொடுத்திருக்கியா?
இல்ல
நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா?
இல்ல. என்ன இப்படி எல்லாம் சொல்றீங்க?
7 கழுத வயசாவது ஒரு ஆம்பளைனா இதுல ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சிருக்க வேணாம். நீ கரியனம்பட்டிக்கு போய் அங்க இருக்கிற பொட்டச்சிகளுக்கு உன்னால என்னையா பிரயோசனம்? பைய கூட.
என்னங்க இது, பழைய இடத்துக்கே கூட்டிட்டு வந்துட்டீங்க. இதான் கரியனம்பட்டியா?
ஆமா,
பின்ன ஏன் என்ன அவ்வளவு தூரம் சுத்த வச்சீங்க?
இந்த புண்ணாக்கு முட்டையெல்லாம் யார் சுமக்கிறது? அதுக்குதே உன்னை கூட்டிட்டு வந்தோம்.
உனக்கு புத்தி ரொம்ப சாஸ்தி, உன்னால ஊர்ல ரொம்ப பேருக்கு உதவியா இருக்கும்.
கஸ்தூரி, எங்க பொறுப்புட்ட?
நான் துவைச்சுட்டா பரப்பிட்டேன்,
நீ தோச்சுட்டா நாங்க விட்டுருவோமா? வா, எல்லாருமா குளிக்கலாம்.
என்னால முடியாதுடி.
என்னது முடியாதா? உன்னை எப்படி குளிக்க வைக்கணும்னு எங்களுக்கு தெரியாதா? இரு வர.
ஏய் மங்கா,
ஏய்,
நீங்க எல்லாம் பொம்பளைங்களா குரங்குங்களா?
ஏண்டி வாத்தியார் மேல சேர்த்து பூசுன?
அப்படி தாண்டி பூசுவேன். என்னடி பண்ணுவ?
எங்க இன்னொரு தடவை பூசு பாப்ப.
அவ்வளவுதானே?
இப்ப என்னடி பண்ணுவ?
இன்னொரு தடவை பூசின அப்புறம் நடக்கிற கதைய வேற யாருக்கும் சொல்லிட்டேன்.
என்னம்மா அது?
சட்டையில தானே பூசின. நீ மட்டும் சரியான பொம்பளையா இருந்தா அந்த ஆள் மூஞ்சில பூசி பாப்போம்.
மூஞ்சில தானே பூசிடுவோம்.
ஏய் நிறுத்து, என்ன விளையாடுறீங்களா? இங்க பாரு, மரியாதையா இப்ப சட்டையை துவைச்சு தர போறீங்களா இல்லையா?
கஸ்தூரி வாத்தியாரு துவைக்க சொல்றாங்க, துவைச்சிருவோமா?
மங்கா துவைச்சிருவோம்.
நம்ம வீடு தானே, யாரு பார்க்க போறா? சோறு ரெடி. என்ன குழம்பு வைக்கலாம்? 4 முட்டை இருக்கு. ஜம்முன்னு முட்டை குழம்பு வச்சு ஜாம் ஜாம்னு சாப்பிட வேண்டியதுதான். பொண்டாட்டி இருந்தா தினம் தினம் கோழி குழம்பு வைக்க சொல்லி சாப்பிடலாம். என்ன பண்றது, நம்ம ஜாதகத்துல முட்டைக்கு தான் வழி இருக்கு.
மங்கா, முட்டை குழம்பு வச்சிருவோமா?
வச்சிருவோம்.
ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு கோழி குஞ்சு வந்ததுன்னு யானை குஞ்சு சொல்ல கேட்டு. ஐயோ, என்னது அதுக்குள்ள முட்டை குஞ்சு பொரிச்சிச்சே, அதிசயமா இருக்கு. இந்த முட்டைகளை குஞ்சு பொரிக்க வச்சது இந்த விட கோழிகளா? வெளியே வா.
ஐயோ மாட்டிக்கிட்டோண்டி.
எப்ப உள்ள வந்தீங்க?
உங்க பேட்டி வந்துச்சுல, அப்ப வந்துட்டா.
அடி
என்னடி புதுசா காலெல்லாம் பிடிக்கிறவ?
பாட்டி பாட்டி.
என்னடா கடையில ஆடுகளை வண்டவங்க கணக்கா முழிக்கிறவன்?
பாட்டி இல்ல பாட்டி, முட்டை குழம்பு வைக்கிறதுக்காக 4 முட்டை வச்சிருந்தேன். உங்க பேத்தி முட்டை வச்சுட்டா பாட்டி.
என்னடா சொல்ற?
முட்டை குழம்புல நான் முட்டை வச்சிட்டேன் பாட்டி.
நீ முட்டை வச்சியா? மூஞ்சூறு கணக்கா ஒரு மூஞ்சி, அதுக்கு மேல 5-6 மசுறு, அதுக்கு பேரு மீச, உனக்கு பேரு வாத்தி. இந்த ஊரு பிள்ளைங்க உருப்பட்ட மாதிரி தான். கொடா கூறுகட்ட கூமுட்ட பயல.
ஐயோ.
மீன் கடிக்கலடி, நான் தானே கிள்ளுங்க. அங்க பாரு. கஸ்தூரி,
மைனர் மச்சான தண்ணி நம்பிக்கிடுவோமா?
அமைக்கிறவோம்.
ஏ மாமாய், அங்கே உட்காந்துருந்தா எப்படி?
எங்க கூட தண்ணியில இறங்கி விளையாடுறது.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எல்லாம் என் மீசையோட ராசி. இந்த மீசையை பார்த்துட்டு தான் இந்த ஊர் குமரி பிள்ளைகள்லாம் ஆத்து பக்கமா குளத்து பக்கமானு கூப்பிடுறாளுக. இம்புட்டு லட்சணமா முறுக்கு மீசை வச்சுக்கிட்டு இந்த ஊர்ல எந்த ஆம்பளை இருக்கேன்?
ஐயோ எங்க மாமே.